இங்க இருக்கிற பட்டிகர் பண்ண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான் என்ன மாமா அத நீ சொல்லிட்ட போதுமா உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர் காரி சீந்து வாளா என்னமோ உன்ன கட்டி கேந்து ஊர் பொண்ணல தவம் இருக்கிற மாதிரி சொல்றியே அம்மனி யாரு பக்கவாத்தியமா ஏய் தவறா நான் மட்டும் நான் கடச்சிருவேனா இந்த ஊர்லயே டாஸ் பூஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு ஐ அம் ஒன்லி மேன் யூ நோ என்னமாமா கட்டிடல பொண்ணாச்சு வாங்கி கொடுத்தேன் நீ ஒன்னும் கவலைப்படாத செய்முறை எதுவுமே உனக்கு பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளைக்கு முன்னாள் மூணு பல்லு சொன்னாங்களே உண்மைதான குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்கள மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்காங்க புலி மேல உட்காந்தா கடிச்சு போடுதான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கறவ ஐயோ ஐயோ நான் உங்கள பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேன்னு உட்கார்ந்து இருக்கேன் யாரு வந்து உட்கார்றது பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவன போட்டு அடிச்சிட்டே இருக்கே ஏய்யா அவன அடிக்கறத நிறுத்தவே மாட்டியா நீ போத்திட்டு அங்கே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் அது ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ளமுனி நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இன்னும் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மற கம்மி தெரியா யோ விஷயத்துக்குறாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாண பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா உண்மை புரியலீங்க ஏ அடா ஏ காரி தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கி ஏன் சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் பயா

ஊற்றியா ஏன் சாம்பார் சாம்பார் அலையுறீங்க சாம்பாரை தொடுத்துடுங்க சாம்பாரை தொட்டு சாப்பிடுவேன் முக்கி சாப்பிடுவேன் கரைச்சி குடிப்பேன் அது ஏன் இட்டா என்ன அங்கே சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க இங்கே சாம்பாரை குடிக்கிறேங்கிறீங்க குடிக்கிறதுக்கு அளவுலையா ஏன் பாவன் குடியாரா ஆ என்ன நீ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறியே சித்தப்பா நீங்கள் சும்மா நீ சொல்லக்கூடாதுய்யா யார் திருப்பா அவரு யாரு எனக்கு என்ன எனக்கு எல்லாம் முடியும் ஏன் சாம்பார் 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 எக்ஸ்ட்ரா கொண்டு வரணும்

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் யானே சொல்ல போறேன் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த செத்தான் வாழ முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் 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 தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் போங்கலாம் பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட்னு வச்சிருக்கானுங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

என்னது முயற்சி பெற்ற ஏறாள மாற மாறேன் அளி லி சூளி சாவண்டி அளி லி சூளி சாமண்டி ஓ ஓ ஓ ஓ ஓடிப்போம் திரும்பி தான் இவனே கூடி கூடி போயிரு இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிபூதி புடி அது இருக்கிற இடத்த சுத்தி போட்டு ஏங்கிட்ட ஒடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லாத்தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க

ஏ சாம உடுக்கி அடிச்சிட்டு ஒழுங்கா இருக்கணும் சரிங்க நீ எல்லாம் என்கிட்ட சிசியனா இருக்கிறது குடுத்து வச்சிருக்கணும்டா கமச்சி போலாம் ஓ புதுசா கையாள ஜோடிகளா சரியான ஜோடி நல்லா இருங்க கொஞ்சம் விபூதி விடுங்க இந்த விபூதி உனக்கு எதுக்குப்பா பெரியவனுக்கு கையால் ஆனா அல்லது இத கொண்டு போங்க காத்து கருப்பு எதுவுமே உங்க கிட்ட அண்டாது போங்க வரண்ணா நல்லா இருக்கா அம்மா போலாம் அது பெரிய மனுஷன சிரிக்கிறது

சொல்லு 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 அண்ணா என்னแน அது தெரியுமா சிங்கப்பூர் வேற இங்க இந்த ஊர்ல சொல்ல சரி சொல்லடா டியோ ஏ கூட்டி வண்டீங்களே உங்களோட பெரிய தலையா போச்சு ஊர் விட்டு வந்திருக்கேன் ரொம்ப சொல்லுங்க

இது என்ன ஊர் சிங்கப்பூர் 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 நான் மட்டும் என்ன மயிலாப்பூர் நாடா சொன்னேன் வெளிநாட்டுக்கு வந்தா இதெல்லாம் பாடணும் அங்க வர பாருங்க இருக்கு அட பரதேசி இந்த சிங்கப்பூரும் ஃபாரின் மாதிரி தான் இங்க ஃபாரின் காரு தான் ஓடும் இதே ஃபாரின் காரை நம்ம ஊர்ல ஒருத்த எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றான்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் விற்க முடியாம அலையறான்னு அர்த்தம் பாடா என்ன தம்பி உங்க அப்பா விஷயம் இவ்வளவு சிக்கலா போயிடுச்சு

மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திரசக்தி நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலனா என்னன்னா நீங்க சும்மா சும்மா அதே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால்ல விழுந்து கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கனா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னன்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசிர்வாதம் வாங்க தான் போறேன் டேய் கொஞ்சம் இரு இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா

அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணாம் ஆ ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற என்னடா ரெண்டு பக்கம் அடிச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போறமா அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு காணி வேணாமா ஓட்ட போறியா ஏடா கம்பெனி தலையா நீ எல்லாம் இதுக்கு சிங்க பூருக்கு வர்ற இது பாரின் பாரு இவ்வளவு தானா ஏன் நாய் கூத்து போறியா இல்லண்ணே பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்குண்ணே ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்

இந்த உலகத்தில் தமிழ் ஒன்றை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி எப்படியே ஏ கொய்யா போடுறா போறா அட போடா படுறா சச்சா இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போடணும்னு ஒன்னு வெட்டி விட போறேன் அப்படியா இதை புடிங்க ஏ இதையும் புடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம் இருந்தேன் என்ன முடியுவா அதுல மெட்ராஸ் போய் சினிமாவில் குதிச்சிட போறேன் ஏன்டா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டேரக்ஷன் பண்ண போறேன்

நீ நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எ எதுக்குடா நீ பல்ல காட்ற நீங்கள துணியில அமர்ந்தா எப்படிருக்கும் நினைச்சேன் ஹே எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஹே இப்ப போய் பண்ணுங்க பார்க்கலாம் ஹே என்ன பாக்குறே டேய் இங்க பாறா நகப்படாத பரதேசி நாயே

குருநாதர் வாழ்க பேசாம வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ண பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போட்டோம் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமனம் வரது நாள் இல்ல மாடையா கடைசி எச்சரிக்கையா மாத்த போறீங்களா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுனேன் உன்னை பிச்சு எடுக்க விட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் என் கையில